வணக்கம். இப்போ நம்ம என்ன சமைக்கிறோம் பார்த்தீங்கன்னாக்கா காடை குழம்பு தாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து காடை, புதினா, மல்லி, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயங்க. அதுக்கு மொதல் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுப்பு மொதல் பற்ற வைக்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்சுட்டு என்ன பண்ண போகிறோம், அடுப்பில் வந்து சட்டி வச்சுட்டு அது கொஞ்சம் நல்லா சூடேறணுங்க. காயிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எதுவுமே சமைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் பெருசு பெருசாக இருக்குங்க. இது குக்கர்லனா நல்லா நம்மளுக்கு மசிஞ்சிரும். அதனால் வணக்க போகிறோம். வெங்காயம் வணக்கிறதுக்கு சுத்தமான கடலெண்ணெய், அதாவது நாட்டு செக்கு கடலெண்ணெய்ங்க. நான் அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். பார்த்திங்கனாக்கா அது நம்மளுக்கு தேவையான அளவு நல்லா எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு என்ன பண்ண போகிறோம், நல்லா வணக்கணுங்க. வணக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம டக்குன்னு எடுத்து சமைச்சோம்னாக்க நமக்கு வந்து அந்த வணங்கினா தான் அந்த ருசி வரும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து அந்த ருசி வராதுங்க. நல்லா வணக்கிக்கலாம். வணக்கிட்டே இருக்கப்போ அடுத்து இஞ்சி பூண்டு அலசி தனியாக என்ன பண்ணணுமோ அது வணங்குற நேரத்தில் நம்ம தனியாக இடித்து வச்சுக்க போகிறோம். அதுக்கு தாங்க அந்த இஞ்சி பூண்டு முன்னாடியே உரித்து வச்சுருக்கோம். நம்ம வந்து இடித்து தான் போடணும். இஞ்சி பே பூண்டு பேஸ்ட்லாம் நம்ம வாங்க வேண்டாம், முன்கூட்டியே இடிச்சுக்க வேண்டாம். அந்த சமயத்துக்கு இடிச்சுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் உங்களுக்கே தெரியுது, லைட்டாக வணங்கிருச்சு. இப்போ தக்காளியை போட்டு நல்லா வணக்குவோம். வெங்காயம் தக்காளியோடு கொஞ்சம் உப்பு போட்டோம்னாக்கா வெங்காயம் கொஞ்சம் குயிக்காக வணங்குங்க. அதை போட்டு வணக்கிக்கலாம். அடுத்து மல்லி மல்லியும் புதினாவும் நம்ம போட்டு வணக்கிக்குவோம். கட் பண்ணி போட்டால் குயிக்காக வணங்கும். எப்படி போட்டாலும் நம்மளுக்கு சீக்கிரம் வணங்கிருங்க மல்லி புதினா. அதனால் நம்ம என்ன பண்ணோம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக அலசி நல்லா போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. பார்த்திங்கன்னா போட்டு ஒரு செகண்டில் பார்த்திங்கனாக்கா நல்லா சுருங்கிரும். இதெல்லாம் இதெல்லாம் நல்லா வணக்கிட்டு நம்ம மிக்சியில் அடிக்கணும். அடுத்து கருவேப்பிலைங்க. ஏன் நீங்கள் இவ்வளோ இது போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நம்ம உடம்புக்கு ஹெல்த்து. ஒரு கொத்தமல்லி சட்னியாவோ ஒரு புதினா சட்னியாவோ ஒரு கருவேப்பிலை சட்னியாவோ வச்சு கொடுத்தா நம்ம குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால் நம்ம இந்த மட்டன் சிக்கனு நான்வெஜ்ஜு சமைக்கும் போது கொஞ்சம் போட்டோம்னா, எக்ஸ்ட்ரா போட்டோம்னா டேஸ்ட்டு மாறும். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது ஒரு டேஸ்ட்டு தான், நம்ம சாப்பிடுவோங்க. அதனால் இது மாதிரி நாங்கள் வணக்கியிருக்கோம். இது நல்லா வணக்கிட்டு இன்னும் நல்லா கொஞ்சம் சுருளணும். சுருளை விட்டு லாஸ்ட்டாக உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் கிண்டாமல் விட்டோம்னா என்ன பண்ணிடும், அது கொஞ்சம் அடி பிடிச்சிருங்க. காடை குழம்பு வைக்கிறதுக்கு சிலர்லாம் வணக்கியே போடுவாங்க. அப்படியே கொஞ்சமாக நம்ம கொஞ்சமாக எடுத்தால் அந்த மெத்தடில் வெங்காயம் தக்காளி வணக்கி அப்படியே போடலாம். நம்ம நிறைய சினால வணக்கி மிக்சியில் நம்ம முதல் இது என்ன பண்ணுவோம், வெங்காயம் தக்காளி வணக்கி வச்சுட்டோம். இப்போ என்ன பண்ணோம், தாளிப்பு பண்ண போகிறோம். தாளிப்புக்கு கடலெண்ணெய் போட்டுக்கலாம். கடலெண்ணெய் அதுவும் நாட்டு செக்கு கடலெண்ணெயாக இருக்கணும் பாருங்கள். நல்லா எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இது வந்து நாட்டுக்கோழி இந்த மாதிரி இருந்தால் தான் எண்ணெய் வரும். இதில் வந்து கடை காடையில் வந்து வராது. பார்த்திங்கன்னா தூய்மையான செக்கு நிலக்கடை எண்ணெய். எண்ணெய் காயட்டும்.
ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் காஞ்சோன்னே போட்டிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மூணு பட்டை, ஒரு மூணு மிளகு, கிராம்பு ஒரு மூணு போட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டுருவோம். போட்டுட்டு கொஞ்சோண்டு கடுகு, கருவேப்பிலை நம்ம அதில் போட்டாலுமே இதில் கொஞ்சம் போட்டால் தாங்க வாசமாக இருக்கும். எல்லாமே எண்ணெய் காய விட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா தெரியுதுங்க பார்த்தீங்களா பொரியிறது. அப்புறமா பூண்டு இஞ்சி பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளி வதக்கிறதுக்கெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ தான் அது நம்ம மிக்சியில் அடித்தாலுமே இது கொஞ்சம் முழுசாக போட்டோம்னா நல்லாயிருக்கும். சும்மா ஒரு ரெண்டு கரண்டி போட்டு இதை வணக்கி விடுவோம். வாசனை நல்லா மூக்கை தொலைக்கிறது. இதுவே நல்லா நல்லா தாளிப்பு. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பார்த்தீங்களா நிறையா போடலாம். எல்லாமே நல்ல பொருள் தானேங்க. அதிகமாக போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் குழந்தைங்களாம் இருக்கிற இடத்துல. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த காடையை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மஞ்சள் போட்டு கழுவி அதை போட போகிறோம். நம்ம நல்லா ஒரு மூணு டைம் நாலு டைம் நல்லா அலசியாச்சுங்க. நம்ம அலசும் போது மஞ்சள் பொடி போட்டாலும் மறுபடியும் மஞ்சள் பொடி போட்டு தாங்க கிளறணும். சும்மா இது ஒரு டென் மினிட்ஸில் குக் ஆயிருங்க. அது மஞ்சள் பொடி போடலாங்க கொஞ்சமாக. மஞ்சள் போட்டு நல்லா நம்ம கிளறிக்குவோம். ரொம்ப நேரம் கிண்டுனாலும் அது கறியெல்லாம் உடஞ்சிரும். பூண்டு இஞ்சிலாம் கையிலே இடித்து போடுங்க, மிக்சியில் இடிக்காதீங்க. இதை ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா இது பண்ணட்டும். அதுக்குள்ளே நம்ம வணக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் மிக்சியில் அடித்து ஊற்றிடுவோம், ரெடி பண்ணிடுவோம். ஒரு பிளேட் வாஷ் பண்ணி மூடியாச்சுங்க. மூடிட்டு நம்ம வணக்கி வச்சுருக்க இந்த வெங்காயம் தக்காளியை மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோங்க. மல்லி புதினாலாம் தலையெல்லாம் பார்த்திங்கன்னா ரசத்தில் போட்டால் பசங்க தனியாக எடுத்து போட்டுறாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறேன், மல்லி புதினா அதிகமாக போட்டு அரைச்சிருக்கேன். பார்த்தா உங்களுக்கே தெரியும், இது க்ரீனாக இருக்குது, இது கொஞ்சம் இதாக இருக்குது பார்த்தீங்களா.
ஏன்னாக்கா நம்ம ரசம் வைக்கும் போதோ இது நம்ம மட்டன் சிக்கன் இது மாதிரி நான்வெஜ் செய்யும் போது தான் நம்ம புதினால மல்லித்தழை கருவேப்பிலலாம் யூஸ் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த மீட்டை எடுத்து சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்காக இதுலேயே நம்ம குழம்பு வச்சிட்டோம்னா பிடிக்குதோ இல்லையோ வாசனை அதிகமாக இருக்குல்லையோ அவங்க சாப்பிட்ருவாங்க. நம்ம இதே மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா பசங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். கருவேப்பிலலாம் கருவேப்பிலை நல்லா முடி வளர்கிறதுக்கு நல்லது. புதினா மல்லினா பார்த்திங்கன்னா நல்லா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சிலர்லாம் புதினா டீ குடிப்பாங்க, மல்லியெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவாங்க. மல்லி துவையல் வச்சு அரைப்பாங்க கொத்தமல்லி. ஆனால் அது வந்து பசங்களுக்கு பிடிக்கிறதில்ல இப்போ உள்ள பசங்களுக்கு. அதனால் நம்ம குழம்புல வச்சுட்டோம்னா எப்படி என்ன போட்டோம்னே தெரியாமல் அதுங்க பாட்டு சாப்பிட்ருவாங்க. ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க பசங்க. உங்களுக்கே பார்த்தா தெரியும், நாக்கில் நல்லா எச்சி விட்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கே நல்லா தெரியுது பாருங்கள். எனக்கே சாப்பிடணும் போல் இருக்குது. ஆனால் இருந்தாலும் வேகணும் இல்லைங்களா. நல்லா போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா அலசி நம்ம ஊற்றிடுவோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் அடித்த தண்ணியை நம்ம கழுவி அதோட நம்ம ஊற்ற போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிரேவியாக இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் ஊற்றினா தாங்க நல்லாயிருக்கும். எதுவுமே நம்ம ரொம்ப திடமாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் லிக்விட் மாதிரி சாப்பிட்டா தான் வயிற்றுக்கு செரிமானமும் ஆகும், நல்லாவும் இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணோம், தேவையான அளவு உப்பு போட போகிறோம். உப்பு பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா கல் உப்பே எல்லாம் யூஸ் பண்ணுங்கள். சால்ட் உப்பு அந்த தூள் உப்புலாம் என்ன பண்ணுவாங்க என்ன இருக்குன்னு தெரியாது. நம்ம கல் உப்பு தான் நம்மளுக்கு நல்லது. அதனால் உப்பு தேவையான அளவு குறைச்சே போட்டுக்கலாம். தேங்காய் வேணால் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு கிளறி விட்டுக்கிறேன் நான். இதில் எல்லாமே இருக்குங்க. கரம் மசாலா மரங்க, இது மிக்ஸ்டு மசாலா பவுட்ரு இதில் போட போகிறேன் பாருங்கள். சில்லி போட்டிருக்கோம். தேவையான அளவு போட்டுக்கோங்க நீங்கள், உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி போதும். ஏன்னா காரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோ. நம்ம ஆல்ரெடி மிளகெல்லாம் போட்டிருக்கோம். இந்த மசாலா இடித்து தனியாக வறுத்து வேறு போடணும். நல்லா கிளறி விட்டுக்குவோம். பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கே தெரியும். நம்ம வந்து உடனே சமைச்சிட்டு சாப்பிட்டோம்னா ஓகேங்க. இல்லை கொஞ்சம் டிலே ஆகி சாப்பிட்றோம்னா நம்ம புளித்தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா கெடாதும்பாங்க. அதனால தாங்க நம்ம புளித்தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். எதுவுமே போட்டுட்டு கிளறணுங்க. ரொம்ப கிளறணும்னா கறியும் உடஞ்சிரும். அந்த பீஸு ஏற்கனவே காடையில் ரொம்ப இறுகமாக இருக்காது, அதே லூஸாக பஞ்சு போல் தான் இருக்கும். அதனால் ஒரு கிண்டு கிண்டி விட்டு விட்டுட்டேன் பாருங்கள். நல்லா இருக்குது பாருங்கள். நம்ம பத்து நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடி வைப்போம். ஏன்னா நம்ம தேங்காய் திருவிட்டு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் திருவி கொட்டிட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மறுபடியும் மிளகு கொஞ்சம், நம்ம என்ன பண்ணோம், மிளகு கொஞ்சம், கிராம்பு கொஞ்சம், ஏலக்காய் ஒரு மூணு ஏலக்காய் போட போகிறோம், பட்டை கொஞ்சம். அதனால தான் நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுறோம், அந்த குழம்பு தாளிப்புலையே எல்லாமே கம்மி கம்மியாக போட்டிருப்போம். இது லாஸ்ட்டு இறக்கும் போது நம்ம வறுத்து இடித்து போட்டோம்னா வாசனை மூக்கை துளைக்குங்க நல்லா. அதனால தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நல்லா வறுக்க போகிறோம். நல்லா சூடேறிடுச்சு.
கொஞ்சோண்டு மல்லி சேர்த்துக்கிறேன், வரமல்லி. வரமல்லி ஸ்டார்டிங்லேயே போட்டோம்னா கொஞ்சம் கருகிருங்க. கொஞ்சமாக சோம்பு, இதெல்லாம் நம்ம நிறையா அப்படியே போட்டோம்னா குழம்புல முழுசு முழுசாக கிடக்கும். அதெல்லாம் வறுத்து இடித்து போட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்னும் நம்மளுக்கு தேவையானது கசகசா எல்லாம் போட்டு வறுத்து இடித்தோம்னா நல்லாயிருக்குங்க. இதெல்லாம் போட்டு வறுத்துட்டு இடிச்சிட்டு லாஸ்ட்டாக குழம்புல ஆட் பண்ணும்போது நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். பார்க்கவே ஒவ்வொன்றும் கலர்ஃபுல்லாக தெரியுது பார்த்தீங்களா? என்ன பண்ணுவேன், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி வச்ச தட்டை எடுப்போம். எப்படி கொதிக்குது பார்த்தீங்களா நல்லா. இப்போ என்ன பண்ணிட்டோம்னா நம்ம தேங்காய் திருவி அரைச்சி வச்சுருக்கோம் மிக்சியில், அதையும் நம்ம போட்டுருவோம். தேங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, அதனால தான் தேங்காய் போட்டு சாப்பிடணும். நம்ம கிண்டி விட்ருவோம். கறிப்படாமல் உடையாமல் கிண்டி விடுங்க. போட்டுக்கிட்டு குத்திட்டு கிண்டினோம்னா அது கொஞ்சம் உடஞ்சிரும். இப்போ என்ன பண்ணோம்னா நம்ம முன்னாடியே வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, சில இது சொன்னோம் பார்த்தீங்களா, மசாலா, பட்டை, கிராம்பு, மிளகு, சோம்பு, இதெல்லாம் என்ன பண்ணுவோம், ஏலக்காய் மூணு இடித்து வச்ச அந்த மசாலாவை இப்போ கொட்ட போகிறோம். லாஸ்ட் டயத்தில் தாங்க நம்ம கொட்டணும். ஏன்னா இப்போ கொட்டினோம்னா நல்லா ஸ்மெல்லாக இருக்குங்க, நல்லா வாசமாக நல்லா தூக்கும். நிறையா போட்டு இடிக்கக்கூடாது, இல்லைன்னா அந்த ஸ்மெல்லு தான் நம்மளுக்கு வந்து இருக்கும். கொஞ்சம் லைட்டாக போட்டு நம்மளுக்கு பெருங்காயத்தூள் கொட்டிட்டோம்னா அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியதான் இனிமேல். இந்த கருவேப்பிலாம் பார்த்திங்கன்னா முழுசாக இருக்கும்போது நல்லா ஸ்மெல்லு செம்மையாக இருக்குங்க. இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருவோம். இப்போ என்னன்னாக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு, நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ பெருங்காயத்தூள் நம்ம கொட்டிக்குவோம். ஏன்னா பெருங்காயத்தூள் குழந்தைங்களுக்கும் நல்லா ஜீரணமாகும். மட்டன் சிக்கனாகவே நம்ம பெருங்காயத்தூள் போடணுங்க. நம்ம கிளறவே தேவையில்லை, நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா. இருந்தாலும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். இனிமேல் நம்ம நல்லா சுட சுட சாதம் வடித்து நம்ம ஊற்றி சாப்பிட வேண்டியதாங்க. குழம்பு நல்லா இருக்குது, நல்லா வாசமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். கார்த்தி, எப்படி பருப்பு செம்மையாக இருக்குதா?
ம் செம்மையாக இருக்குது.
இதில் பார்த்தீங்கன்னா மல்லித்தலை புதினா தழை அவனுக்கு வாசமே தெரியல, தெரியுதுங்களா? இல்லைன்னா தம்பி கருவேப்பிலை நீ சாப்பிடுவ?
ம் அது எனக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லை.
ஆ, தூக்கி ஓரமாக வச்சுருவாருங்க. அதே மாதிரி மல்லித்தலை புதினா தழை இருந்தாலும் ஓரமாக வச்சுருவாரு. இது ஒன்றா அடிச்சிட்டோம்னா அவருக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. அவங்க மொத்தம் அந்த மீட்டு சாப்பிடுங்கிற ஒரு ஆர்வத்தில் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்துக்கு நல்லா இருக்காப்பா.
செம்மையா
இப்போ அவருக்கு பேச வந்து நேரம் இல்லை, அது சாப்பிட்டாங்கன்றால அவர் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கார். எப்படிப்பா இருக்கு கறி?
செம்மையாக இருக்குது.
அவருக்கு பேச முடியலங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள் தம்பி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
ம், நன்றி.